என் பேர் மாரீஸ்வரி. என் வீட்டுக்கார் பேர் மணிகண்டன். எங்கள் ஊர் கெப்ளிங்கப்பட்டி, காரியாபட்டி தாலுக்கா. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 18 வருஷம் ஆகுது. 18 வருஷம் ஆகி குழந்தை இல்லை. பக்கத்து வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, அவங்க இங்கே வந்து தான் ரெண்டு குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்களும் சரின்ட்டு இங்கே காமிப்போன்னு வந்தோம். சிவகாசி லட்சுமி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். நம்ம மேடம் வந்து IF பண்ண சொன்னாங்க. பண்ணதுனால இப்போ எங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். கல்யாணம் முடிஞ்சு 18 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ ஒரு பையன் இருக்கான். ரமா மேடமுக்கும் வெங்கடேஷ் சாருக்கும் எல்லா ஸ்டாஃப் நர்ஸு எல்லாத்துக்கும் மிக்க நன்றி.
தாய்மையின் அவசியத்தை நாங்கள் அறிவோம். Lakshmi Test Baby Centre, Sivakasi.